அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துஆயே நூர் என்கிற ஒரு துஆ பார்க்கலாம்.
இப்போ துஆவுடைய சிறப்பை பார்க்கலாம் நம்ம.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மஸ்ஜிதில் உட்காந்துருக்காங்க. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வருகை கொடுக்குறாங்க. வந்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தங்கள் சலாமை தங்களுக்கு தெரிவிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. மேலும் தங்கள் உம்மத்திற்கு வந்து அன்பளிப்பு வந்து ஒன்று அனுப் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வேறு எந்த உம்மத்திற்கும் வந்து இந்த துவா வழங்கப்படல, இந்த அன்பளிப்பு வந்து வழங்கப்படலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த துவாவை வந்து கேட்கறதுக்கு காரணத்தினால் அல்லாஹ் வந்து அவங்களுடைய பாவங்களை வந்து மன்னிச்சிடுவானா. தொடர்ந்து சொல்கிறாங்க, இந்த துவாவை ஓதுறவங்க வந்து இந்த உலகத்தில் வந்து
சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாருங்க. ரெண்டாவதாக
மரணம் வர நேரத்தில் அவங்களுடைய ஈமானோட இறப்பாங்க. மூன்றாவதாக கியாமத்துடைய நாளில் இவங்க நடந்து வருவாங்க. அவங்கள பார்த்து, அவங்கள்ட்ட உள்ள நூரை பார்த்து எல்லாரும் வந்து இவங்க ஒரு நபியோ
என்று மக்கள் நினைப்பாங்க. இந்த சிறப்புகளை பார்க்கலாம். கீழே லிங்க் இருக்கு, இன்ஷால்லா பாருங்க.